ஏங்க நேத்தம் பொண்ணு தனியா சந்தைக்கு போயிருக்கிறா, கூட போகாம எங்க போயிருந்த?
இல்லைங்க, எங்க அப்பா கூட காட்டுக்கு மூலிகை வரைக்கும் போனனுங்க.
ஏன் நீயும் உங்க அப்பனும் சேர்ந்து மூலிகையில டீசல் கண்டுபிடிக்க போறீங்களாக்கு? உங்ககிட்ட என்ன சொல்லிருக்கிறேன்? என் பொண்ணு எங்க போனாலும் வந்தாலும் கூடவே போகணும், கூடவே வரணும்னு சொல்லிக்கிறேன். இனிமேல் என் பொண்ணு தனியா போனா சட்னியா நீ
வச்சுட்டுக்கையா.
இங்க பாரு மீனா, உனக்கு ஐஸ் வேணும்னு சொல்லியிருந்தா நான் வீட்லயே ஐஸ் பேட்டரி வச்சு கொடுத்திருப்பேன். இனிமேல் ரோட்ல கிடைக்கிற கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிடறத நான் பார்த்தேன், உங்க அப்பன் கொப்பனா இருக்க மாட்டேன்.
டாடின்னு கூப்பிடுங்க.
ஏய், அதெல்லாம் உங்க அப்பன் கிட்ட வச்சுக்கோ.
பிட்டு அடிச்சுனுங்க.
இதுக்கு தான் சொந்தக்கார பிள்ளைங்களை வீட்டுல வச்சு கூடாங்கிறது. நீ சாப்பிடுமா.
ஏய், அது என்ன அப்படி குத்து குத்து குத்திட்டு இருக்கிற? மருந்த சந்தன மாதிரி ஆடுறா.
அப்பா, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
வைத்தியரையா இங்க கொஞ்சம் வாங்கல.
இவங்களோட ஒரு அக்க போறா போச்சு. எதுக்குடா கூப்பிட்ட?
வயிறு எரியுதுங்க.
என்னடா சாப்பிடுற?
மீன் குழம்பு.
யார் கொடுத்தா?
நான் தாங்க கொடுத்தேன்.
எது கொடுத்த?
நாக்கு செத்து போச்சுன்னு சொன்னாரு.
ராத்திரி இவனும் சேர்த்து போயிருவான், இவனை தூக்கிட்டு போ. திங்கிறான் பாரு. குறாத.
ஏய்யா, அவன் மட்டும் கோழி பிரியாணி திங்கிறான்.
ஏன்டா கோழி மூட்டுற?
அவன் கோழி மூட்டுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ என்னடா சாப்பிடுற?
பிரியாணி.
ஏண்டா இதென்ன முனியாண்டி விலாசம் நினைச்சிட்டீங்களா? அவன் மீன் குழம்பு சாப்பிடுற, நீ பிரியாணி சாப்பிடுற. குறாத. என்னடா வியாதி உனக்கு?
பிபி.
பிபி இருந்துட்டு இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா பிபி பீன்னு ஊதிடுவாங்க. ஏமா அவன் கேக்குறான்னு கொடுக்குற அறிவில்ல?
அவர் தாங்க ஆசைப்பட்டு கேட்டாரு.
ஆசைப்பட்டு கேட்டானா விஷத்தை கொடு. என்ன படுற?
ஏன் இந்த ஆளு இப்படிக்கிட்டே இருக்கிறான்? எத்தனை நாளைக்கு தான் இந்த மூலிகை அரைச்சு உருண்டை உருண்டையா உருட்டி ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு எப்ப வித்து எப்ப பணக்காரன் ஆகிறது? பேசாம நாட்டு மருந்து அரைக்கிறத விட்டுட்டு நாட்டு வெடிகுண்டு செய்யலாம். அதுக்கு தான் இப்ப கிராக்கி. நாலு பில்டிங்க்கு வச்சமா, நாலஞ்சு பேர் மேல வீசினமா, நாலஞ்சு லட்சத்தை சம்பாரிச்சமான்னு இருக்கணும். இந்த வைத்தியருக்கு பொழைக்கவே தெரியல. ஆமா ஆமா.
இன்னைக்கு உங்களுக்கு ஸ்கூல் லீவா?
எனக்கு எனக்கு
என்ன உனக்கு உனக்கு கோவிலே நாலு நாள் காலி பண்ணிட்ட. சின்ன பசங்க சாப்பிடட்டும்.
அதுதானே கேட்டேன்.
நீ சின்ன பையலா? இந்தா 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 அவங்களுக்கு கொடு.
குத்திருவேன்.
ஏய்
நான் குடுக்குறேன்.
ஆஹா, நீ தின்றுவ. ம், இந்தா.
ஏதுல இவ்வளவு தேங்காய்?
அது வள்ளிமலை கோயில்ல ஒரு கல்யாணம், நானும் சவத்தக்கன்னு போயிருந்தோமா, நிறைய தேங்காய் கொடுத்தாங்க, அதைத்தான் உங்களுக்கு கொடுத்தேன்.
அண்ணே, எங்களுக்கு தேங்காய் குடுக்கறது இருக்கட்டும், எப்ப எங்களுக்கு கல்யாண சாப்பாடு போட போறீங்க?
போட்டுருவோம் போட்டுருவோம்.
ஏன் கஞ்சி கலைக்கிற?
அவன் கலையிறேன், சீக்கிரம் போட்டுருங்க.
என்ன சீக்கிரம் போட்டுங்க? நமக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு வரானாமா?
அவங்க எப்ப வந்து எப்ப கட்டுறது? லபக்குன்னு ஒரு பொண்ணை பிடிச்சு கட்டுவீங்களா?
பையன் துடிக்கிறான்ப்பா, சீக்கிரம் கட்டிடு.
நீ ஏன் படுத்திருக்கிற?
அண்ணிய பார்க்கணும்ல.
ஓஹோ, சரி கட்டிடுறேன்.
ஒண்ணும் யோசிக்காதீங்க. ஒரு வகையில பார்க்க போனா மாப்பிள்ளை உங்களுக்கு தூரத்து சொந்தம். அதனால ஒத்த காலம் நிக்கிறாரு உங்கள்ட்ட சம்பந்தம் பண்ணணும்னு.
இத பாருங்க, எனக்கு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சம்மதம் தான். ஆனா மாப்பிள்ளை பையனை பத்தி தெரியாம எப்படிங்க?
சொல்லுங்க தம்பி.
அதாவதுங்க, எனக்கு எங்க ஊர்ல நாலஞ்சு பிராந்தி கடை இருக்குது. அதுல இருந்து ஒரு சொட்டு கூட குடிச்சது இல்லைங்க. நாலஞ்சு பொட்டி கடை வச்சிருக்கேன். அதுல இருந்து ஒரு பீடி சிகரெட் கூட எடுத்து இது வரைக்கும் குடிச்சது கிடையாதுங்க. அவ்வளவு ஏங்க, எங்க கார்மெண்ட்ஸ் ஃபேக்டரியில நூத்தி ஐம்பது பொண்ணுங்களுக்கு மேல வேலை செய்யறாங்க. அவ்வளவு அழகழகான பொண்ணுங்க. ஆனா நான் இது வரைக்கும் ஒரு பொண்ணை கூட ஏற எடுத்து பார்த்தது இல்லைங்க. அதை விடுங்க, எங்க வீடு நிறைய பீரோ, பீரோ நிறைய பணம், நகை நட்டு. நான் அதுங்க தொட்டது கூட இல்லைங்க.
அப்புறம் எதுக்கு என் பொண்ணை கட்டிட்டு போய் பீரோவில் வச்சு பூட்டி வைக்கிறக்கா? ஏயா, இவர்கிட்ட எல்லாமே இருக்குதா, ஆனா தொட மாட்டாராம். மரியாதையா வெளியே போயிருங்க. இல்லைன்னு கொஞ்ச நேரத்துல காப்பி தர மாட்டேன், கசாயம் கொடுத்து கொன்னுருவேன்.
ஐயோ தம்பி ஓடியாந்துருங்க.
போ கட்டவனுங்களா. நீ கவலைப்படாதம்மா, உனக்கு சூப்பர் மாப்பிள்ளைய நான் பாக்குறேன்.
அடடா, நம்ம வைத்தியர் பொண்ணு அடி பலமா படுச்சாமா?
மோதம் யாரு காட்டெருமையாச்சே.
அம்மா சோடா வேணுமா? கலர் வேணுமா?
பெப்சி வேணுமா?
ஆரஞ்சு வேணுமா?
ஆப்பிள் ஜூஸ் வேணுமா?
ஆரஞ்சு வேணுமா?
பொன்விட்டா வேணுமா?
பூஸ்ட் வேணுமா?
வேற என்னமா வேணும் சொல்லுமா.
எனக்கு ஒண்ணு வேண்டாம், வலிக்குது.
ஏயா பாத்து வரக்கூடாது.
யோ, பார்த்ததுனால வந்து விழுந்தேன்.
என்னையா திமிரா பேசுற?
ஐயோ, அவர் மேல தப்பு இல்லைங்க. ஒரு பொண்ணு நீளமா ஜட போட்டுட்டு போச்சா, அத பாத்துட்டே போய் நான் தான் அவர் மேல மோதிட்டேன்.
நீ பொம்பளை பிள்ளைமா, நீ எப்படி வேணாலும் வரலாம். இவனுக்கு அறிவு வேண்டாம்.
ஐயோ
ஏயா பொம்பளை பிள்ளை மேல மோதம் இல்லாம முனைகிட்டா இருக்க?
யோ, நல்ல அடியா. ஏயா அடிக்கிறீங்க? ஐயோ, சைக்கிள் விழுந்து எனக்கு உடம்பு நல்ல அடியா.
அத முதல்ல சொல்லக்கூடாதா? நல்ல ஆளியா. தூங்க வாங்க. பாத்துமா, எந்திரிமா, எந்திரி.
ஐயோ பரவாயில்லைங்க.
பரவாயில்ல இருக்கட்டும் விடுமா, பரவாயில்ல எந்திரிமா. மெதுவா, பாத்து பாத்து மெதுவா.
பாத்து மெதுவா மெதுவா தூக்கு.
வாமா,
என்னடா வந்தவள முடிஞ்சா?
சரிங்க.
பாத்து போயிட்டு வாமா.
வரமா.
பாவம், என்னால தானே உங்களுக்கு இந்த நிலைமை?
சே, நான் அதுக்காக வருத்தப்படல. என்ன ஒண்ணு ஒருத்தனாவது என்ன வந்து விசாரிக்கிறது தான். நீங்க வைத்தியர் பண்ண உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எஸ். ஓ நோ, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே வந்து பொண்ணு கேட்கட்டுன்னு எங்க அப்பா வெயிட் பண்றார்.
ஏன்? ஓ,
உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
உங்களை மாதிரி தாங்க பொண்ணு வீட்டுக்காரவங்க மாப்பிள்ளை தேடி வரணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வயசு என்ன?
Thirty two.
உங்க பண்ண சொல்லல, உங்க வயசை கேட்டேன்.
Sweet twenty two.
ஓ, ஆம்பளைக்கு வயசு எதுக்குங்க?
உங்க ஏஜ் என்ன?
வாங்க.
தம்பி தம்பி தம்பி,
ஆ அடரே போஸ்ட்மேன் சாரா, என்ன விஷயம்?
இந்த
மணி ஆடுறா?
அன்னைக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கடன் வாங்கிறது இல்ல, அதை இப்ப திருப்பி கொடுக்குறேன்.
ஆமா. அப்படியா? மறந்தே போச்சு.
நீ மறக்கலாம், கடன் வாங்கி நான் மறக்க முடியுமா?
வெரி குட் வெரி குட், அப்படித்தான் இருக்கேன். நான் வரேன்.
தம்பி, இப்போ ஃப்ரெஷ்ஷா ஒரு நூறு ரூபாய் கடன் கொடுங்க.
என்ன எதுக்கு இதை கொடுக்கணும்? அதுக்கு மேற்கொண்டு ஐம்பது ரூபா தாங்கன்னு கேட்டுக்கலாம்ல.
எப்பவுமே என்கிட்ட ஒரு பாலிசி உண்டு, பழைய கடனை திருப்பி கொடுத்துட்டு தான் ஃப்ரெஷ்ஷா புதுசா கேட்பேன்.
வெரி குட் வெரி குட், அப்படித்தான் இருக்கேன். என்கிட்ட ஒரு பாலிசி இருக்கு, வாங்கின இடத்துல கடன் கொடுக்கறது இல்ல.
என்ன? ஐயோ, என்ன தம்பி இப்படி சொல்லிட்டீங்க? அப்ப பணம் கொடுக்க மாட்டீங்களா?
நான் சொன்னா சொன்னதான், கொடுக்கவே மாட்டேன்.
உங்ககிட்ட பணம் வாங்காம நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்.
என்ன எச்சரிக்கையா?
என்ன குல்ஃபியா வைக்கிறேன்?
கிண்டலா? பணம் கொடுக்கவே மாட்டேன்.
நாமும் தப்பு தான் பண்ணிட்டோம். அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட கூடாது. மக்கு கொடுத்துட்டு ஏன் யோசிக்கணும்? எப்படி
தொலைச்சிருவேன்.
போக மாட்டேன். வாங்க, இத முன்னாடியே கொடுத்திருந்தா. வாங்க, வந்து கொடுங்க. வாங்காம போக மாட்டேன். என்ன பாக்குறீங்க? யோசிக்காம கொடுத்துருங்க.
நீ பண்ண காரியத்துக்கு கொடுக்காம விடுவானா? ஏயா உன்ன ஏய் ரெண்டு டீ கொடுப்பா, எக்ஸ்ட்ரா ஒரு புற விட உனக்கு.
சரி.
டேய், உன் கடை டீ வேணா, பக்கத்து கடையில போய் வாங்கிட்டு வா. சீக்கிரம் போ.
வேணாம் வேணாம், உனக்கு இந்த கடை டீயே போதும்.
ஏன் என்னாச்சு?
டீ கடைக்காரரே, ஒரு டீ போடுங்க.
ஸ்ட்ராங்கா வேணுமா லைட்டா வேணுமா?
நான் வள்ளிமலை கோயில்ல தான் இருப்பேன். அங்க ஒரு மணி நேரம் இருப்பேன்.
அம்மா டீ ஸ்ட்ராங்கா வேணுமா லைட்டா வேணுமா?
அதான் ஒரு மணி நேரம் இருப்பேன்னு சொல்றேன்ல.
பாத்தீங்களா, வசதியான இடத்துல பிறந்த பொண்ணு, அதான் சம்மந்தமா பேசிக்கிட்டு இருக்குது.
அதான் என்ன சொல்ற? டீ போடுற.
ஏமா டீ லைட்டா வேணுமா ஸ்ட்ராங்கா வேணுமா?
உன் டீயும் வேணாம் ஒண்ணு வேணாம், வண்டி ஏறியா.
இத முதல்ல சொல்லிருக்கலாம்ல.
தெரியல, அந்த பொண்ணு கோயிலுக்கு ஒண்ணுதான் வர சொல்லிட்டு போகுது.
என்ன அப்படியா?
இந்த நடிக்கிற வேலை தானே என்கிட்ட வேணாங்கிறது.
யார் அடிக்கிறது?
சரி சரி, மழுப்பாம சீக்கிரம் கிளம்பு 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 கிளம்பு.
நீ வேறடா, எனக்கு வேற வேலை இல்லையா? எனக்கு வண்டி வண்டியா நிறைய வேலை இருக்கு.
ஆமா, உன் வேலை வண்டியில தான் இருக்கு.
இந்தாங்க டீ சாப்பிடுங்க.
ரெண்டு டீ இவனுக்கே கொடுங்க.
உன் டீய ஒரு நாள் சாப்பிட்டு இருக்கேனா, இது கொடுக்குற?
என்ன டீ கடைக்காரர சௌக்கியமா?
இருக்கிறேம்மா.
ஒரு டீ போடுங்க.
போட டீ இருக்கு, சாப்பிடுங்க.
போட்ட டீ எல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு புதுசா தான் வேணும். இத பாருங்க, நான் குளத்தாங்கரையில இருக்கிற மாந்தோப்புக்கு போறேன். ஒன்றரை மணி நேரம் இருப்பேன், புரிஞ்சுதா? ஒன்றரை மணி நேரம். அப்ப நான் வரட்டுமா?
டீ
சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். டீ எனக்கு வேண்டாம், நான் வரட்டுமா? வர்றேன்.
தம்பி, என்ன சொல்லிட்டு போகுதுன்னு புரியுதா?
உனக்கு புரியுதா?
புரியலையே.
வேலைய பாடுறா.
என்னங்கப்பா இது? ஏன் நில்று, எங்கடி போற? என்னடா இது, ஊர்ல இருக்கிறவங்க பூரா எங்க போறேன்னு எங்கிட்ட சொல்லிட்டு போறாங்க. கட்டின பொண்டாட்டி என்கிட்ட சொல்லாம கூட போறா.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன்
கருப்பா குண்டா இருக்கிறீங்களே.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
ஏ
ஒல்லியா அழகா இருக்கியே. என்ன பண்ண?
சிரிச்சேன்.
சிரிச்சியா? நான் எவனோ வெடிகுண்டு வச்சுதான் நினைச்சேன். உன்னை அடிக்கடி சந்திக்கணும். எங்க மீட் பண்ணலாம்? டீ கடை ஓகேயா?
பப்ளிக் பிளேஸ். நம்ம காதல் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். எங்க அப்பா வைத்தியர் தானே, உங்களுக்கு ஏதாவது வியாதி இருக்குன்னு சொல்லி எங்க வீட்ல வந்து படுத்துக்குங்க.
எதுக்கு மருந்து வச்சு கொள்றதுக்கா?
அப்படி இல்லங்க, எங்க அப்பா தூங்குனதுக்கு அப்புறம் நாம ரெண்டு பேரும் சந்திக்கலாம்ல.
Good girl.
சந்தைக்கு இவர் போக வேண்டியதானே, ஏன் ஆத்தா கூட்டி போறாரு? வேலை முடிஞ்சு வந்தா யார் நமக்கு சோறு போடுறது?
வேணும்னா நான் போடுதா?
வந்து போடு. நீயா? நீ இப்படி வந்த?
கதவு திறந்துருந்துச்சு வந்தேன்.
திறந்து வந்தா வந்துடுறதா? ஊவா, என்ன விளையாடுறியா? எதுக்கு வந்த?
அதட்டாதையா, உன்னை பார்க்கத்தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? பாத்துட்டு இல்ல, முதல்ல கிளம்பு.
உன்கிட்ட நிறைய பேசணும்.
இந்தா இத்தனை கூட பேச முடியாது, முதல்ல கிளம்பு நீ. அடா போன்னு சொல்ற முனைங்கிட்டு இருக்க நீ.
வாடி சீக்கிரமா, சும்மா நொய் நொய் நொயின்ட்டு. அப்பா
ஐயோ, எங்க அப்பா வந்துட்டாங்க போல் இருக்கே. இப்படி பார்த்து தப்பா நினைப்பாங்க. நீ சீக்கிரம் ஓடி போயிரு.
நான் போக மாட்டேன்.
ஏ போன்ற போக மாட்டேங்கிற.
அப்ப குளத்தங்கரைக்கு வரணும்.
கண்டிப்பா வர்றேன்.
கண்டிப்பா வரணும்.
அட கண்டிப்பா வரேன், நீ போ.
ஏண்டி பாலு வந்துட்டான் போல இருக்க.
அப்பாடா, இனி போகாத, இங்கே எங்கே ஒளிஞ்சிட்டு அப்புறமா போ. எங்கே ஒளிஞ்சுக்க, இங்கே ஒளிஞ்சுக்க.
இங்க எங்க ஒளியுறது? ஆ
நேரம் எங்க அப்பா இங்கே வருவாரு. இங்க வா, அப்படி உட்காரு.
அப்பா
ஐயோ, இது மிளகா பாயாச்சு, பரவாயில்ல.
ம் டேய், என்னடா திருவிழா கூட்டத்துல தொலைஞ்சு போன மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க?
இல்ல, இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வந்தேன். ஆமா, நீங்க என்ன அதுக்குள்ள வந்துட்டீங்க? அப்பா ரொம்ப பசியா இருப்பாருமா, நீ கூட சாப்பாடு போடு.
அவரு இப்பதான் அஞ்சாறு கலர் குடிச்சாரு.
குடிச்சாரா? இன்னும் குடிப்பாரு, கொண்டு ஊத்து.
ஏய் ஏய், அவனுக்கு வேற வேலை கிடையாது, போய் சமடி போடி. சந்தைக்கு போயிடுதா தூக்கமா வருது.
தூக்கம் தூக்கமா வருதா? போங்க போங்க, சீக்கிரம் படுங்க போங்க. அங்க அங்க எங்க போறீங்க?
படுக்கிறதுக்கு பாய் வேணும்டா.
ஆ, நீங்க பாயில படக்கூடாது, தரவே படுங்க.
அந்த பாயில படுத்தாதான் எனக்கு தூக்கம் வரும்.
ஆ, அதை ஏன் போய் அதை நீங்க படக்கூடாது.
ஏய், என்னடா ஓன் பாய் ஏன் பாய் பேசுற? எனக்கு அந்த பாய்
ஐயோ, பாய தொடப்படாது, பாய தொடப்படாது, பாய தொடப்படாது.
ஏன்டா பாய் நட்டமா நிக்குது?
சும்மா ஒரு அட்ராக்ஷன் படிச்சிருக்கேன்.
என்ன அட்ராக்ஷனோ எவ்வளவோ. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு போச்சு.
ஐயோ,
மிளகா நெடி ஜாக்கிரதை, ரொம்ப நெடி ஏறி இருக்குதா?
ஆமா மிளகா.
ஓவர் நெடி.
ஏன்டா மகனே, ஒரு தும்மல் உன்கிட்ட இருந்து வருது, இன்னொரு தும்மல் எங்க இருந்து வருது?
ஆமா, இன்னொரு தும்மல் தான் இது.
டேய், அது ஏற்கனவே குழப்பம், மேற்கொண்டு நீ என்ன குழப்பாத.
ஐயோ, என்னை ரொம்ப குழப்புறாரே.
என்னை ஏமாத்த முடியாதடா.
நான் என்ன பண்ணேன்?
தள்ளுறானா
ஐயோ,
மனுஷனை நிம்மதியா படுக்க விட மாட்டேன்றானே. அப்பா ஆண்டவா.
மாமோய்
ஆடாதோட இலையே, அஞ்சரை மச்சியே, கடுக்காயே, முஸ்கு முஸ்காயே, முடக்கத்தானே.
என்ன ஒரே பச்சலையா போட்டு வர்ணிக்கிறீங்க?
நீ வைத்தியர் பண்ணாச்சா அதான் மூலிகையா வந்து விழுகுது. ஆமா, என்ன வர்ணிக்க மாட்டியாக்கும்?
வர்ணிக்கிறேன். தாரோடு தலையழகா, அமாவாசை இருட்டழகா, நெய்வேலி நிலக்கரியே நேத்து பழுத்த நவாப்பழமே, ஏ ஈச்சம் பழமே.
ஆமா, இந்த கருப்பு பழமும் இந்த செப்பு பழமும் எப்ப ஒன்னா சேர்றதான்.
உடனே சேர்ந்துருவோம்.
ஒப்ப சமாதி கேட்ட என்ன எடுத்துட்டு வருவ?
உங்க கூட ஓடி வந்துடுறேன். எங்க அப்பா சேர்த்து வச்சிருக்கிற பணம் நகை எல்லாத்தையும் வலிச்சுக்கிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு அவசியமே இல்ல மாப்பிள்ளை, இருங்க. நீங்க என் ஆஸ்பத்திரிக்கு வந்து படுத்ததுக்கு காரணமே என் பொண்ணை டாவடிக்கிறதுக்கு தானே.
அப்பா அப்பா, நானும் அவரும் முத முதல்ல சைக்கிள்ல மோதிக்கிட்டோமா, அப்ப இருந்து அவர் மேல எனக்கு ஒரு இது
புரியுதுமா. இனிமேல் மாப்பிள்ளை எங்கேயுமே போக வேண்டாம். நம்ம சொத்து சுகம் வீடு வாசல் அத்தனையும் அவர் பேர்லயே எழுதி வச்சு உன்னையும் அவருக்கே கட்டி கொடுத்து வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்க போறேன்.
அப்படியா மாமா?
ஆமா.
நீங்க வைத்தியராச்சா ஏதாவது ஒண்ணு பண்ணிருவீங்கன்னு பயந்து போயிட்டேன்.
பயப்படக்கூடாது மாப்பிள்ளை, உங்களுக்கு தைரியம் வர்றதுக்காக நான் ஒரு லேகியம் தர்றேன்.
கொடுங்க, பின்னிடுறேன்.
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க, உட்காரு. அம்மா நீ போய் உள்ள போய் வேலை பாரு.
அப்பா
போமா. மாப்பிள்ளை என்ன பண்ணு எனக்கு தெரியாதா? உள்ள போய் படு.
மாமோய், நானும் உள்ள போய் படுத்துக்கிட்டுமா?
உள்ள போய் படுக்கிறியா?
ஆ
போடா, கோழி கூட்டுக்குள்ளார போய் படுறா.
ஏதோ ஒண்ணு தர முடியல, சீக்கிரம் கொடுக்கல.
தர்ற மாப்பிள்ளை, ஏன் அவசரப்படுறீங்க? இன்னைக்கு ஒரு வழி ஆக்கணுமில்ல உங்களை.
நான் கொடுத்து வச்சவன்.
என் பொண்ணையா கடத்திட்டு போலான்னு பாக்குற? தைரிய லேகியம் வேணுமா உனக்கு? தைரிய லேகியா? நாய் லேகியத்தை கொடுத்து உன்னை நாய் மாதிரி நான் அலைய வைக்கல, நான் நாட்டு வைத்தியம் இல்லை. மாப்பிள இத சாப்பிடுங்க, அப்புறமா பாருங்க. மச்சான் உன்னை பார்த்து மயங்கி போன நேத்து, மனசு வச்சா இன்பம் வரும் பழைய நிலைய மாத்து. லொல்லொல்.
லொல் லொல் லொல்.
இந்த பாட்டை இப்ப எதுக்கு பாடுறீங்க?
எல்லாம் ஒரு சந்தோஷம் தானே மாப்பிள.
சந்தோஷத்தை விடுங்க. இப்ப சாப்பிடறேனே லேகியம், இதோட எபக்கிட்டு எப்ப தெரியுங்க?
ஆ நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல தெரியும். நீங்க படுங்க.
நீங்களும் கொஞ்சம் கூட படுங்களேன்.
உங்க பக்கத்துல என் பொண்ணுதான் மாப்பிள படுக்கணும்.
நாளைக்கு
நாளையில இருந்தல்ல, காலையில இருந்தே
காலையில இருந்தா.
என்ன நாய் ஊழ விடுற மாதிரி விடுற?
இல்லையே, நான் கொட்டாவில விட்டேன்.
கொட்டாவியா விட்ட? எங்க இன்னொரு தடவை கொட்டாவி விடு. இது நாய் ஊழ விடுற சத்தம் தான்.
அப்படியா?
அண்ணே, யாராவது சாகிற மாதிரி இருந்தா தான் நாய் ஊழ விடும்னு சொல்லுவாங்க. நான் மூணு பேர் இருக்க யாரும் சாக போறோமோ?
ஏன் கஷ்டப்படுறீங்க? இன்னும் ரெண்டு தடவை விட்டுறேன், எல்லாரும் போய் சேர்ந்துருக்க.
என்ன காலங்காத்தால நாய் ஊளையிட்டுக்கிட்டு இருக்கு? ஐயோ, செவத்தகன்னு தான் நாய் மாதிரி ஊளையிட்டுக்கிட்டு இருக்கு. செவத்தகண்ணு,
கருத்தம்மா, ஐயோ,
ஐயோ, என்னது கட்டில் கடையில போய் ஒளிஞ்சுக்கிட்ட?
இப்பெல்லாம் எனக்கு இங்கேயே படுத்து போல தோணுது.
ஐயா சி, வா வெளியில.
கையில இருந்து எனக்கு எனக்கா
பாலு உனக்கு தான், உனக்கு தான். இந்தா. ஐயா ஐயோ, அப்பா, ஐயோ அப்பா, இங்க வந்து பாருங்களேன், நாய் மாதிரி நக்கி குடிக்கிறாரு.
பண்றானா? பண்ணிட்டு அதுக்காக தானே நாயிலேயுமே கொடுத்தேன்.
ஐயோ
ஏண்டா வைத்தியர் பொண்ணுன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா இருக்குதா? என் பொண்ணை கட்டிட்டு இந்த வீட்லயே மாப்பிள்ளையா இருக்கணும்னு நினைச்சியல்ல, இதே வீட்டுல நீ நாயாக்குறா நாயே. நீ முதல்ல உள்ள போமா.
அப்பா, நான்
சரியா போயிடும், இனிமே வள்ளுங்க மாட்டீங்க.
ஒரு ஊசி போட்டது நூறு ஊசி போட்ட மாதிரி இருக்கு.
பின்ன நாயை மனுஷனாக்குன்னா சாமான்யமா?
எந்த ஊர் நீங்க?
நாய்க்கம்பட்டி.
கிழிஞ்சது.
டாக்டர், சௌரியம் ஆயிடும்ல?
ஆ, ரெண்டு நாள்ல சௌரியம் ஆயிடும், கவலைப்படாதீங்க. ஆனா ஒண்ணு, பணவாடை மட்டும் படக்கூடாது.
அப்ப நீங்க ஏன் முன்னால் நிக்கிறீங்க?
ஆ
ரொம்ப தேங்க்ஸுங்க. டாக்டருக்கு என்ன ஃபீஸ் கொடுக்கறது?
அதெல்லாம் நான் கொடுத்துக்கிறேன், நீ அவங்களை அவுத்து விடு. வாங்கடா போலாம்.
வாங்க.
ஏமா என்ன கைத்துல கட்டி போட்ட?
ஏண்டி கதவு திறக்க இவ்வளவு நேரம்?
மெதுவா பேசுங்க.
நீ மெதுவா பேசுங்கன்னு சொல்றத பார்த்தா எவன்டா வீட்டுக்குள்ள?
ஐயோ, கத்தாதீங்க.
எதுக்கு நீ மெதுவா பேசணும்? எதுக்கு நான் மெதுவா பேசணும்? நான் உன் புருஷன்டி, நான் உன் புருஷன். தொட்டு தாலி.
என்னது கழுத்துல தாலியை காணோம், நெத்தியில பொட்டை காணோம், கஷ்டமா இருக்குன்னு கழட்டி வித்துட்டியா?
ஐயோ, ஏன் இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறேன்? நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
இந்த அநியாயத்தை நான் எதுக்கிட்டு கேட்கணும்? இப்ப ஊரை கூப்பிடுறேன், அவங்களே கேட்கட்டு இந்த நியாயத்தை.
ஐயோ, சத்தம் போட்டு காரியத்தை கெடுத்துறீங்க போல இருக்கே. கிட்ட வாங்க, காதை காட்டுங்க.
அதனால நம்ம ஊர் வழக்கப்படி செத்து போன ஒத்தமீச குப்புசாமியோட பொண்டாட்டிக்கு அஞ்சு ஏக்கரா நிலமும் தங்குறதுக்கு வீடும் கொடுத்துடலாம். அவ அதை வச்சு பொழைச்சுக்க வேண்டியதுதான்.
ஜெய் ஆக்கச்சுடு ஜுருவரப்பாய்.
சாமி, எங்க இருந்து வர்றீங்க?
ஐஸ் வெள்ளிங்கிரி மலையிலிருந்து.
சாமி, அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க?
நின்னு தாடி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். உனக்கு வேண்டியதை மட்டும் கேளு.
சாமி, ஐஸ் வெள்ளிங்கிரி மலை என்ன? அது இமயமலை மாறீங்களா?
நீ சொல்றது சாதாரண ஐஸ் மலை, நான் இருந்தது சேமியா ஐஸ் மலை. கலர் கலரா இருக்குமே அதான்.
சாமி, இந்த ஊருக்கு என்ன விஷயமா வந்தீங்க?
இந்த ஊர்ல குப்புசாமின்னு ஒருத்தர் இருந்தானே, அவனை பாக்குறதுக்கு வந்தேன்.
அவர் உங்ககிட்டயும் கடை வாங்கிட்டாரா? திருப்பி வாங்க முடியாது. அவர் செத்து மாசம் ஒன்னாகுது.
டேய் ராமசாமி.
சாமி, என் பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆக்கஜுலு ஜுலுவரப்பாய்.
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? பெரிய பெரிய சாமிக்கெல்லாம் ஞான கண்ணுல எல்லாமே தெரியும். என்னங்க சாமி?
ஆமா, வாங்க இப்படி. உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணமாகி எட்டு வருஷம் ஆச்சு. ஏன் குழந்தை பிறக்கலன்னு தெரியுமா?
தெரியாதுங்க சாமி.
உன் புருஷன் அடுத்தவங்களை குறை சொல்றதை என்னைக்கு நிறுத்துறானோ அன்னைக்கு தான் பிறக்கும்.
சரியா சொன்னீங்க சாமி. சாமி யாருங்க?
ஐஸ் வெள்ளிங்கிரி மலை ஆக்கஜுலு ஜுலுவரப்பாய் அப்புசாமி. செத்து போனதா சொன்னாங்களே குப்புசாமி, அவனோட அண்ணன். ஆமா, அவன் செத்து போனது என் ஞான கண்ணுக்கு தெரிஞ்சது. அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்யலாமேன்னு வந்தேன்.